அழைத்ததற்கு நன்றி. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சேலத்திலிருந்து பேசுறேங்க மேடம்.
யாருக்காக ஐயா பார்க்க போறீங்க?
எனக்காக தாங்க மேடம்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
பதினாறு
பதினாறு இ- இரண்டு
ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பிறந்த நேரம்?
ஆமா, அஞ்சு பத்து ஏஎம்.
ஐந்து பத்து ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
ஆமாங்க ஐயா. சேலம்.
சேலம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
கடகராசி, பூச நட்சத்திரம், மகர லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
தொழில் போக்குவரத்தை பத்தி கேட்கணுங்க மேடம்.
கடகராசி, பூச நட்சத்திரம், மகர லக்னம் இல்லையா?
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
ரொம்ப
உங்களுடைய அதிகமான இது நிகழ்ச்சி பாக்குறேங்க ஐயா.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க.
சேலத்திலிருந்து பேசுறேங்க ஐயா.
சந்திர அதியோகத்து
உங்க பாதம் பணிகிறேன் ஐயா. ஒரு நல்ல வார்த்தையை எனக்கு எப்படி என்னங்கிறது சொல்லுங்க ஐயா.
நல்ல வார்த்தை தான். அஷ்டம சனிலாம் முடிஞ்சு போச்சே. கடகராசிக்காரங்களை தான் புளிஞ்சு எடுத்துருச்சே. தொல்லை தவட்டி துவச்சி துண்டாக தூக்கி தலையில் போட்டு இறுக்கிட்டு போயிடுச்சே.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. அதுல அத்தமாதிபதி திசையும் நடந்ததுங்க ஐயா.
அட்டமாதிபதி தசை அஷ்டம சனி. அது அதுக்காகவே ஒரு வீடியோ போட்டனே,
ஆ பாத்துங்கய்யா பாத்துங்கய்யா.
அதுக்காகவே ஒரு வீடியோ போட்டனே. இந்த ஜூன் அஞ்சோட சூரிய தசை முடியுது. இப்போ சந்திர தசை நடக்குது. நல்ல வேளையாக சந்திரன் அதீத சுபத்துவமாக இருந்தாலும் கூட ஒரு நிலையில் அவர் வந்து அதீத சுபத்துவமாக இருக்கிறார்.
சரிங்கய்யா.
சூரியன் மூணு டிகிரி.
சரி,
என்ன திதியில் இருக்கிறீங்க? அதீத சுபத்துவமாக சந்திரன் இருக்கிறார். ஏழாம் இடம் அதீத சுபத்துவமாக குரு சுக்கிர தொடர்புகள் இருக்குது. சதுர்த்தசி பௌர்ணமிக்கு முந்தின அமைப்புகள் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
நல்ல வேலையாக சனி பார்த்துட்டார். இது சனி பார்க்கலைன்னா மனைவியை பாதிக்கும்.
சரிங்க ஐயா.
சனி செவ்வாய் ரெண்டையுமே ரெண்டுமே சந்திரனை பார்த்துருச்சு. அதீத சுபத்துவம் ஒரு பாவகத்தில் இருக்கக்கூடாது, இருந்து தசை நடத்தக்கூடாது.
ஆமாங்க, அது சொல்லியிருக்கீங்க ஐயா. அதுக்காக தாங்க எப்படி இந்த திசையில ஏதாவது நான் வந்து ஒரு கோல்ட் ஸ்மித்திங்கய்யா, விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவங்கய்யா.
சதுர்த்தி சரி
ரொம்ப சிரமப்பட்டுடுங்கய்யா இதுல.
சரி. உங்கள் ஜாதக உங்கள் உங்கள் ஜாதகத்தில் யார் குரு தானே அதிக சுபத்துவமாக இருக்கிறாரு?
நான் அதை ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
விஸ்வகர்மா சம சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே தங்கத்தை தானே பண்ணுறீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
மஞ்சள் தானே உங்களுக்கு, தங்கம் தானே உங்களுக்கு சாமி.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உங்கள் உங்கள் விஸ்வகர்மா குலம்ன்றத இந்த குரு அவ்வளவு சுபத்துவமாக இருக்கிறது தெளிவாக தெரியுதே.
ஆமாங்க ஐயா.
பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை, சுக்கிரனுடைய இருப்பு.
ஆமாங்க ஐயா.
உங்கள் ஜாதகத்தில் குரு தானே அதிக சுபத்துவம், வேற எந்த கிரகமும் சுபத்துவமாக இல்லையே.
கண்டிப்பாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அப்போ நீங்கள் தங்கத்தை வச்சு தான் பிழைக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
ம்
ஆனா அஷ்டம சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த சந்திர திசை எப்படிங்கய்யா இருக்கும் மீண்டு வந்து?
சந்திர தசை நல்லா இதை மாணவர்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்காக இல்லை. பார்த்தவொன்னே பளிச்சுன்னு தெரியறது அதீத சுபத்துவம்.
சரிங்கய்யா.
நல்ல வேளை சனி பார்த்தது செவ்வாய் பார்த்ததுன்னு ஆறுதல் படுறேன். இந்த மாதிரி அதீத சுபத்துவத்தில் மனைவியை சனி செவ்வாய் பார்க்காம இருந்தால் பாதிக்கும்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஆனால் நல்ல வேளையாக அந்த சந்திர தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். பங்கப்பட்டுருச்சு.
சரிங்கய்யா.
பங்கப்பட்டு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கனால சூரிய தசை உங்களை பத்து பைசா இல்லாமல் பண்ணிடுச்சு உங்களை சூரிய தசை.
ஆமாங்கய்யா, சொல்ல முடியாத துயரங்கய்யா. நான் ரொம்ப இதுல வந்து உங்ககிட்ட எப்படியாவது லைவ் பிடிக்கணும்னு நானும் வந்து வாரம் வாரம் ட்ரை பண்ணுவீங்க. இன்னைக்கு ஏதோ ஆண்டவன் அனுகிரகங்கய்யா.
இந்த கெட்ட நேரம் முடிஞ்சவன தானே கிடைக்குதே
கண்டிப்பாங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா.
உங்களுக்கு. எப்போ முடியுது? அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிருக்கு. கரெக்டாக ஒரு மாதத்தில் உங்களுக்கு லைவ் கிடச்சிருச்சுல.
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இன்னும் சொல்லப்போனால் உங்கள் பிறந்த நேரம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். உங்களுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் சூரிய தசை முடிஞ்சிருக்கும்.
இருக்கு. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
பிறந்த நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன இருந்தால் ஒரு மாதம் முன்ன பின்ன வரும்.
ஆ இருக்கலாங்க ஐயா, இருக்கலாங்க ஐயா.
உங்களுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் சூரிய தசையே முடிஞ்சிருக்கும். சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை நல்ல நேரம் ஆரம்பிக்குது, லைவில் பதில் கிடைக்குது.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பாங்க ஐயா.
சந்திர தசை என்ன நடக்கும்னா ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடத்தையும் லக்னத்தையும் சுபத்துவப்படுத்தக்கூடிய தன்மை, குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
இன்னைக்கு
நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் மனசு நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் அடிப்படை துட்டு, பணம் வரும், பணம் வரும்.
சரிங்கய்யா. ஆ அது ஏதாவது என்னங்கய்யா, தொழில் நல்லபடியா நடந்தா போறீங்க. ஆண்டவன் அனுகிரகத்துல தொழில்.
தொழில் நடந்தால் தானே பணம் வரும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
தொழில் நடந்தால் தானே பணம் வரும். பணம் எதில் வரும்? பாதாளத்திலே போய் தோண்ட முடியும்?
சொல் ஆமாங்கய்யா, தொழில தாங்க வரும், தொழில தான் வருங்கய்யா.
தொழில் நல்லா நடந்து பணம் வரும். ஆறு வருஷமாக ரோட்டில் தான் திரிஞ்சிங்க, ஒரே வாரத்தில் முடிச்சிட்டேன்.
ஆம் ஆமாங்க ஐயா, உண்மைங்கய்யா, உண்மைங்கய்யா.
ஆறு வருஷமாக அட்டமாதிபதி ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு எல்லாத்தையும் பறிச்சிட்டார். குறிப்பாக பாக்கியத்தை பறிச்சார், எல்லாத்தையும் பறிச்சார். சனியின் பார்வை சூரியன் வாங்கவே கூடாது.
ஆமாங்கய்யா.
சனியின் பார்வையை வாங்கிய சூரியன் எட்டாம் இடத்து பாபத்துவ சூரியன் வம்பு வழக்கு அசிங்கம் கேவலம் எல்லாத்தையும் பண்ணார் உங்களுக்கு.
ஐயா ஐயா உண்மையை சொல்றீங்கய்யா. என்னுடைய பொண்ணு, நான் தூக்கி வளர்த்த பொண்ணுங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துனங்கய்யா. பயோடெக் வந்து காரணியாவில படிக்க வச்சீங்கய்யா. என் என்னுடைய கடைசி காலகட்டத்துல இந்த ஒரு ரெண்டு நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய சொந்தக்கார பையனையே கல்யாணம் பண்ணிட்டாங்கய்யா. எனக்கு எங்களுக்கு தெரியாமையே ரொம்ப ரொம்ப மனவேதனை அடைஞ்சிட்டீங்கய்யா இதுல நானு.
வேதனை தான், அதுதான் அசிங்கம் கேவலம்னு சொன்னேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. உங்க இதை நான் பார்த்ததுல இருந்து சரி ஏதோ ஒண்ணு நடக்கும்னு நினைச்சீங்கய்யா. அது தொழிலெல்லாம் நான் நட்டப்பட்டேங்க, அதுல கூட வந்து நான் வருத்தப்படலைங்கய்யா. என்னுடைய மகள் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை வந்து படிக்க வச்சு கடைசியா இந்த மாதிரி பண்ணது ஒரு பெரிய மன வருத்தத்தை உண்டு பண்ணிடுச்சிங்கய்யா.
அஞ்சுல சனி, அஞ்சுல சனி
ஆமாங்கய்யா, குரு பாக்குறாருங்கய்யா.
இருக்கட்டும். அஞ்சு சனி இருந்தாலே முதல்ல சனி இருந்து தானே குரு பார்க்குறாரு. பெத்த மகளால் பிரச்சனை தொல்லை.
ஆமா ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ஜோசியத்தை அப்படியே புரிஞ்சுக்கங்க நான் சொல்கிற மாதிரி.
சரிங்கய்யா.
அஞ்சுல சனி, முதல்ல அஞ்சுல சனி, அதுக்கப்புறம் தான் குரு பார்வை.
ஆ ஆமாங்கய்யா,
முதல்ல அசிங்கம், அப்புறம் நம்ம ஏற்றுக்கிறோம்.
ஆமாங்கய்யா,
முதல்ல என்ன இருந்தாலும் பெத்த மனம் பித்து இல்லையா?
ஆமாங்கய்யா,
என்ன இருந்தாலும் விட்டு போகுமா? கையில் கையை சாக்கடையில் விட்டா கையை விட்டு வெட்டிட்டா போக முடியும்? கையை கழுவு தானே செய்கிறோம்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஒரு பையனே தாங்கய்யா பண்ணுனா, நம்ம கிட்ட வந்து சொல்லி பண்ணாம அவளா பண்ணிட்டாங்கய்யா.
கரெக்ட். ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சேர்த்துக்க தான் செய்வோம்.
வேற ஒண்ணுங்கய்யா பண்ண முடியும், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்கய்யா.
அதே தான் முதல்ல சனி, அஞ்சில் சனி பாபத்துவம், அப்புறம்தான் குரு பார்வை.
ம் ம் அவ பிறந்ததே கஷ்டப்பட்டு தாங்கய்யா பெத்தோம்.
இந்த குரு பார்வை இல்லை, இந்த குரு பார்வை இந்த குரு பார்வை இல்லைன்னா, இப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, சொந்தக்கார பையன்தான்.
அந்த சொந்தக்கார பையன்தான் ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அந்த குரு பார்வை இல்லைன்னா அது அப்படி இல்லை, நீங்கள் சேர்த்துக்கவே மாட்டீங்க.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. ஆ வேற மாதிரி ஆயிருக்கும்.
கடைசி வரைக்கும் சேர்த்துக்க முடியாதபடி குடும்ப சூழல்கள் வந்துடும்.
ஆ ஆ
குரு பார்வை முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவம்னு சொல்கிறேன்ல, முதல்ல பாபத்துவம் அஞ்சில் சனி இருக்கிறனால பிள்ளையால மனவேதனை வந்துருச்சு.
சுபத்துவம் மனவேதனை. நீங்க உங்க இதை படிச்சிருக்கிறீங்கய்யா, அது உண்மைதாங்கய்யா.
அந்த அஞ்சில் உள்ள சனி சூரியனை பார்த்ததுனால சூரிய தசையில் மனவேதனை வந்துருச்சு.
ஆமாங்கய்யா, அதுல அஷ்டமச்சனி அஷ்டமச்சனி
சூ சூரிய தசை சனி புக்தியிலேயே பொண்ணுடைய மனசு கேரக்டர் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல்லையே
கண்டிப்பாங்கய்யா கண்டிப்பாங்கய்யா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் சூரிய தசை சனி புக்தியிலேயே மகளுக்கு சில விதைகள் போடப்பட்டு விட்டன.
ஆ
வீட்டுக்குள்ளேயே அரசல் புரசலாக ஏதாவது தெரிஞ்சு கிரிஞ்சு கண்டிச்சு கண்டிச்சு கடைசியாக எல்லாம் வந்து ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி நடந்துருச்சு.
ஆமாங்கய்யா.
கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. இதில் எப்படி அசிங்கம் வந்ததோ அப்படியே கௌரவமும் வரும். ஏன்னா வளர்பிறையாக சதுர்த்தசி திதியில் இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரன் லக்னத்தை பார்ப்பதால் கௌரவம் வரும். கௌரவம் எதில் வரும்? தொழிலில் வரும், தங்கத்தின் மூலமாக வரும். தங்கத்தின் மூலமான தங்க ஆச்சாரியாகிய கோல்ட்ஸ்மித் ஆகிய நீங்கள் குருவின் லக்ன, குரு வந்து லக்னத்தில் திக்பலமாக அமைஞ்சிருக்கனால தங்கத்தின் மூலமாக தங்க தொழிலின் மூலமாக கௌரவமும் பேரும் வந்து அதற்கு பிறகு பணமும் வரக்கூடிய அருமையான யோக ஜாதகம். கவலைப்படாதீங்க, பரம்பொருள் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அருமையாக ஒரு பேரம்பேத்தி கிடைச்ச உடனே மறுபடியும் மகளுடைய தவறுகள்லாம் மன்னிக்கப்படும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. நே.